விஜய் அண்ணா கொடுக்க சொன்னாரு, சரிங்களா?
சொல்கிறோம். ஏன்னா இந்த டைமில் எங்களை பார்த்து ஒரு உதவி பண்ணதுக்கு மிக்க மிக்க ரொம்ப நன்றி பண்ணுறோம். எங்கள் பிள்ளைகள் விஜய்
பை பை, வாங்க
அவர்.
நம்மளால முடிஞ்சது.
ஆ சரி.
நாங்கள் சொன்னோம் அன்னைக்கு வீடியோ எடுத்துருந்தோம்ல, சொன்னோம் சார்கிட்ட.
ஆமா ஆமா. சரி சரி சரி.
ஸோ எல்லா வீட்டுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்க சொன்னாரு. நம்மளால முடிஞ்ச உதவி, சரிங்களா?
ரொம்ப thanks.
போயிட்டு வாங்க. விஜய் அண்ணனுக்கு தான் நன்றி, நமக்கு இல்லை, சரிங்களா?
ஆ சரி. எங்களால் அவளை நேரில் பார்க்க முடியல, அதனால உங்களுக்கு சொல்கிறோம்.
சரி சரி, கண்டிப்பா சொல்லுவேன்.
நாங்கள் சொன்னது சொல்லிடுவேன்.
ஆ சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஆ நாங்கள் அமிச்சோம் உங்கள் வீடியோ எல்லாமே சாருக்கு அமிச்சோம், விஜய் அண்ணனுக்கு அமிச்சிருந்தோம்.
ம். ஆ ஆ
இப்போ இங்கே புதுச்சேரியில் ஆனந்த் சார் சொன்னார், என் வீட்டுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்க சொன்னார்.
ஆ ம்
ஸோ எங்களால் முடிஞ்சது இங்கே இருக்கிற எல்லா வீட்டுக்கும் நம்ம ஆயிரம் ரூபா கொடுக்குற மாதிரி இங்கே இந்த குடிசையில் இருக்கிற எல்லாருக்குமே ஆ எல்லாருக்குமே கொடுக்கணும்.
ம் சரி சரி சரி.
எல்லாருக்குமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன்.
எங்கள் அக்கா வந்தோன்னா சொல்லுங்க, வந்துட்டு போனோம், சரிங்களா? வேற எதனா உதவி வேணும்னா ஃபோன் பண்ணுங்க எங்களுக்கு.
கண்டிப்பாக. ஆ நம்பர் இருக்கு.
ஆ அக்கா அக்கா கையில் நம்பர் கொடுத்துருக்கோம், நம்பர் கொடுத்துருக்கோம். ஏதாவது உதவி வேணும்னா ஃபோன் பண்ணுங்க எங்களுக்கு, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
போயிட்டு வாங்க. படுத்துட்டு இருந்தீங்க, இப்போ உட்கார ஆரம்பிச்சிட்டீங்க. தளபதி விஜய் அண்ணன் கொடுக்க சொன்னாரு, தண்ணி பாதிக்கப்பட்டாரு. அன்னைக்கு வந்து இந்த பார்த்து உங்க அக்கா வந்தாங்க.
ஆ இல்லை,
ஆ அதான் ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவி.
ரொம்ப நன்றி.
விஜய் அண்ணன் கொடுக்க சொன்னாரு, சரிங்களா?
தேங்க்ஸ்யா.
அன்னைக்கு நீங்க போகும்போது எங்களை கூப்பிட்டு பேசுனீங்களே, நாங்க உள்ள எல்லாம் பாத்துட்டோம்.
சரிங்க. ஆமாய்யா,
இங்க வீடு இருக்க தெரியல, போகும்போது நீங்க கூப்பிட்டு பேசுனீங்க.
அதான் உடம்பு முடியல, அதுக்கு தான் வர முடியல, விட்டேங்க.
ஆ அப்படியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களால முடிஞ்சதை நாங்க பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஏதாவது இனிமே இனிமே ஏதாவது இருந்தா நாங்க வருவோம் இங்க.
ரொம்ப thanks.
உதவி எதனா இருந்தா எங்க கிட்ட சொல்லுங்க, சரிங்களா?
சரிங்க, ரொம்ப thanks.
போயிட்டு வரட்டுமா? சரி. விஜய் அண்ணன் கொடுக்க சொன்னாரு.
ம்
நாங்க நீங்க போகும்போது நீங்க பேசுனீங்க எங்களை கூப்பிட்டு. ஸோ நம்மளால முடிஞ்ச உதவி, பெருசா சின்னலாம் சொல்ல, நம்ம முடிஞ்ச உதவி நாங்க பண்றோம், சரிங்களா?
ஆமாம், உங்களால் முடியும். சரி
சரிங்களா? நாங்க வருவோம், அடிக்கடி இங்க வரோம். உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுங்க, நாங்க பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா?
சரி.
போயிட்டு வரட்டுமா? சரி, ஓகே. நான் பாட்டி பாட்டி விஜய் அமிச்சாரு, சரிங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ.
மழை இல்ல, அதனால எல்லாருக்கும் கொடுக்க சொன்னாரு, சரிங்களா? போயிட்டு வரேன், சரிங்களா? எதுனா வேணா பிரசாந்த் கிட்ட சொல்லுங்க, அவர் தான் சொன்னாரு நீங்க இங்க இருக்கீங்கன்ட்டு.
ராத்திரி வந்து போனாரு.
ஆஹ் எங்களால முடிஞ்ச உதவி நாங்க பண்றோம், எதனாலும் கூப்பிடுங்க.
அவர் மெக்கானிக் செட்டுக்கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் பாக்கல
அப்படியா?
ஆ.
அவர்கிட்ட சொல்லிட்டேன்.
சரி, ஓகே.
நான் சாயந்தரமானா போயிட்டு ஏழு மணிக்கு போயிட்டு ஒரு எட்டரை ஒன்பது மணி வரைக்கும்
ம். அப்படியா? ஆ, ஆ, ஆ.
வீட்டுல இல்லைன்னா பெரும்பாலும் அங்கதான் இருப்பேன்.
ம். ஆ. இங்க தனியா தான் இருக்கீங்க இங்க?
ஆமா.
அப்படியா?
இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து பத்து வருஷத்துக்கு ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
பாத்திரம் தேய்ச்சி பழசா சுகர் வந்துச்சு, நாலு வருஷம் ஆகுது.
ஆ. ம்.
ஒன்னும் என்னால முடியல, இப்ப வருமானமும் இல்லை.
ஆ.
போட்டுக்கிற பொருளை ஒண்ணுன்னா வித்து வாடகை கொடுத்துக்கணும்.
ம். ம்.
ஏதோ உங்களாட்டம் உங்களாட்டம் சாப்பாடு கொடுக்குறாங்க ஒரு அம்மாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு ஒரு வாரம் ஆச்சு, இவ்வளவு தண்ணி வந்துச்சு,
ம். ம். ஆ.
இந்த படிக்கு மேல தண்ணி வந்துச்சு.
அப்படியா? அச்சோ. ஆ.
ஒரு வாரமா சாப்பிட்டு
ம்.
தங்கிட்டு ஒரு வீட்டுல ஒண்ணுமே நான் அழகாச்சு வெடிக்கல.
ம். ம்.
ரெண்டு நாளா இங்க ரெண்டு வீட்டுல சாப்பிட்றோம்.
ம்.
நான் இன்னைக்கு அந்த மாதிரி தான் வர சொன்னாங்க, மாப்பிள்ளையா சாப்பாட்டுக்கு வர சொன்னாங்க.
ம்.
சரி வாரேன்னு சொன்னாருன்னு ரெண்டு வாட்டி கடையில் போய் போய் வந்தேன்.
ம். ம். ம்.
வரேன்னு சொன்னார். மண்ணி வீட்டை என்ன நல்லா வெளியில இருந்தா அப்பதான் வந்து எல்லாத்தையும் யார் கட்டலாம், அப்படி அப்படியே கிடக்குது வசதி யார் கட்டலாம்.
ம்.
சரிப்பா.
சரி. ஆ, விஜய் நம்ம இவர் தான் கொடுக்க சொன்னாரு.
ஆ சரி.
சரிங்களா? எனக்கு பணம் இருக்கு, உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. ஏதாவது வேற எதனா உதவி வேணும்னா சொல்லுங்க, பிரசாந்த் கிட்ட சொல்லுங்க.
ஆ
எங்களால முடிஞ்சதை அங்க பண்ணிடுவோம்.
சொல்றேன்ப்பா.
சரிங்களா?
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
போயிட்டு வரணுமா? ஆ, கஷ்டப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க.
எல்லாம் எங்க பிள்ளைங்க எல்லாம் எனக்கு பிள்ளைங்க.
ஆ, சரிங்களா? சரி.
என்ன வந்து உங்களை மாதிரி ஆளுங்க ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களை போய் சந்திச்சு முதல்ல அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை உடனடியாக செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக நான் வந்து இந்த உதவி உங்களை எங்களால முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு பண்ணியிருக்கேன்.
வந்து ஏதோ பார்த்து செய்றீங்க, அதுக்காக தான் நன்றி சொல்லணும் உங்களுக்கு.
யாருக்கு நன்றி சொல்லணும்?
விஜய் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
அவருக்கு தான் நன்றி சொல்லணும், விஜய்க்கு தான்.
கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, வந்து பார்த்ததுக்கு.
இவ்வளவு தூரம் வந்து பார்த்து விசாரிச்சு எங்களை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
சரி, ஓகே. ரெண்டு நாள் முன்னாடியே வந்து பார்த்துட்டு போனாங்க. எங்க பொதுச் செயலாளர் அவர்கிட்ட இன்னும் சொல்லியிருந்தோம், ஆனந்த் சார்கிட்ட சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி தண்ணி எல்லாம் ஏறி இருக்குன்ட்டு. உடனே பண்ணுன்னு சொன்னாங்க. இது நாங்க மட்டும் பண்ணல, இது நிறைய நம்ம மக்கள் இயக்கத்துல நிறைய பேர் உதவி பண்ணிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா மும்பையில இருந்து, நம்ம மும்பை இளைஞர் அணில இருந்து நமக்கு பணம் போட்டு விட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, இந்த வீடு எல்லாம் வந்து சொன்னாங்க. அதனால தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருமே, மக்கள் இயக்கத்துல இருக்கிற எல்லாருமே அந்தந்த மாவட்டத்துல இருந்து என்னென்ன வேணும் பொருட்கள், அரிசி, இப்ப அரியலூர்ல இருந்து வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்றோம்.
இதுவே பெரிய விஷயம். நீங்க வந்து இந்த மாதிரி தேடி வந்து கொடுக்குறது.
இல்ல அந்த ஆ
நாங்க வந்து இந்த கஷ்டப்படுற டைம்ல நாங்க அதை மறக்க மாட்டோம் கண்டிப்பா.
ஆ
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
ஆ
குழந்தையெல்லாம் வச்சுட்டு விடிய விடிய இவ்வளவு தண்ணி வரைக்குமே உள்ளதா இருந்திருக்கோம்.
ஆ
யாராவது வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு
ஓ, ஓகே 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 ஓகே.
அதான் அக்கா சொன்னாங்க, எல்லாம் அங்க வந்து சாப்பாடு போட்டு அப்படியே போயிடுவாங்க, இங்க யாரும் வரதில்ல.
இந்த வாட்டி நீங்க இப்படி வந்து கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அவ்வளவுதான், தண்ணிக்குள்ள கூட வரமாட்டாங்க.
ஆ
நாங்கெல்லாம் தண்ணியில தான் கஷ்டப்படுறோம், அந்த தண்ணிக்குள்ள வரமாட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆமா, உள்ள போயிட்டு வந்தாங்க.
நீங்க எல்லாம் அன்னைக்கு தண்ணியில வந்து பாத்துட்டு போனீங்க.
ஆமா ஆமா.
நாங்க அதை பேசிட்டு தான் இருந்தோமே, பரவாயில்ல உள்ள வந்து தண்ணியில போட்டோ எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ. அதான் சாரு காமிச்சோம், உடனே என்ன தேவையோ பண்ண சொல்லிட்டாரு.
ஆனா
என்ன
ரொம்ப பெரிய சந்தோஷம் விஜய் எங்களுக்கு.
அப்படியா?
ரொம்ப பிடிக்கும் விஜய் அண்ணனா.
அப்படியா?
சார்னு சொல்லுவான், ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே ஆ
படம்லாம் பார்ப்பான். அதான் பார்ப்போம், ஆசைப்படுறவங்க கிட்ட போன்ல பேசுவாரு, அவங்க வீட்டான நின்னு பாக்குறாங்க அப்படின்னு.
இல்ல, அவர் எல்லாம் கவனிக்கிறாரு என்னென்ன நடக்குது.
ஆ ஆ
அதனாலதான் எங்களை இந்த வீடியோ எல்லாம் எடுத்து அனுப்ப சொன்னாரு. எங்க பொதுச் செயலாளருக்கு அமிச்சோம், பார்த்துட்டு சொன்னாரு. தண்ணி நின்னுதான் கேட்டேன். ஆமா தண்ணி இப்பயும் இவ்வளவு தண்ணி இருக்கு, நான் முன்னாலாம் நிறைய தண்ணி அப்படின்னோம். சரி
நிறைய வந்துச்சு, எல்லாருக்கும் எல்லாம் சேதம்
போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
ஆ அப்படியா, சரி, எங்களால முடிஞ்ச உதவி சரிங்களா?
ஆயிடுச்சு. அதுதான்
ஓகே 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 ஓகேம்மா. ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா? ஏன்னா அவர் உங்களை பார்க்க சொன்னார்ல மெயினா போய், அதுதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமே. எங்களுக்கு வெளியில அங்கெல்லாம் போய் பார்க்கறது, உங்களை மாதிரி மக்களை பார்க்கறது தான் எங்களுக்கு ஒரு ஹாப்பி. நீங்க நன்றி சொல்றது ரொம்ப நன்றிமா உங்களுக்கு. ஓகேங்களா?
அவருக்கு நாங்க ரொம்ப நன்றி சொன்னோம்.
நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க.
ஆ
ஓகே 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 ஓகே. சரி.
இந்த டைம்ல எனக்கு உதவி பண்ணது.
ஏன் அழுவுறீங்க? நாங்கெல்லாம் இருக்கோம்ல.